அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் என்னன்னு சொன்னால் ஹுரூஃப். ஹுரூஃப் ஏற்கனவே நம்ம ஹர்ஃபு பார்த்தோமே, ஜார் மஜ்ரூர் பார்த்தோமே அப்படின்னா அது வேற. இந்த ஹுரூஃபில் இது வந்து எதுன்னு சொன்னால் முலாரியில நுழைவதின் காரணமாக முலாரியில ஏற்படக்கூடிய மாற்றம். ஃபர்ஸ்ட் முலாரினா என்ன நம்ம பார்த்தோம்ல, மாலினா ஃபஅல, முலாரினா எஃப் ஆலு. இந்த எஃப் ஆலுன்னு பார்க்க ஃபஅல எஃப் ஆலு அப்படின்னு பார்க்குறோம்ல. இப்போ இந்த முலாரியில சில ஹர்ஃபுகள் நுழையும். அந்த ஹர்ஃபுல நுழையிறதுனால இதுல சில மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹுரூஃபுகள் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று ஹர்ஃபே நாசிப், ஒன்று ஹர்ஃபே நாசிப், அதாவது நசபு செய்யக்கூடிய ஹர்ஃபுகள். இன்னொன்று என்னன்னு சொன்னா ஹர்ஃபே ஜாசிம். ஹர்ஃபே ஜாசிம், ஜாசிம்னா ஜஸ்மு செய்யக்கூடிய ஹர்ஃபுகள். ஹர்ஃபே நாசிப்னு சொன்னா இது அதுக்குள்ள நுழையிறதுனால என்ன ஆயிரும், கடைசியில நசபு வரும். அதாவது சிம்பிளுங்க, இது ரொம்ப அலட்டிக்கவே தேவையில்லை இந்த பாடத்துல. அந்த அந்த வார்த்தை நுழையிறதுனால கடைசியில ஜபர் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது ஹர்ஃபே நாசிபா. கடைசியில சுக்குன் வந்துச்சுன்னா, இப்போ உதாரணமா மூணு நிலை படிச்சிருக்கோமா இல்லையா, நசபுடைய நிலை, ஜர்ருடைய நிலை, ரஃபாவுடைய நிலை படிச்சிருக்கோம்ல, நசபுடைய நிலை. அதே போல இந்த நசபு ஜர்ரு நசபு ஜர்ரு ரஃபா இது மூணுமே வந்து இஸ்முல தான் வரும். ஃபேல்ல வந்து ஜர்ரு வராது, ஜஸ்மு வரும். அதாவது ரஃபா நசபு ஜஸ்மு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃபேல்கள்ல வரும். ஃபேல்ல வந்து ஜேர் என்ன செய்யாது, வராது. இப்ப பாருங்க, ஹர்ஃபே நாசிப் அப்படின்னு சொன்னா இது நுழையிறதுனால கடைசியில என்ன, இப்ப உதாரணமா லன் அப்படின்ற ஒரு வார்த்தை, இது ஹர்ஃபே நாசிபான்னு சொல்லுவாங்க. இந்த லன் நுழைஞ்சிச்சுன்னா கடைசியில லன் தஃப் அல, லன் தஃப் அல, இந்த கடைசியில என்ன செய்யும், ஜஸ்மு வரும். அதுவே தஸ்னியா ஜமால வந்து அந்த நூன் என்ன செஞ்சிரும், லன் தஃபால், லன் தஃபாலா, லன் தஃபாலு, தஃபாலு தஃபாலானி தஃபாலூனுங்கிறதுக்கு பதிலாக லன் தஃபாலு, அந்த நூன் என்ன செஞ்சிரும், விழுந்துரும். இதுக்கு பேர் என்ன செய்வாங்க, ஹர்ஃபே நாசிபான்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு ஹர்ஃபே ஜாசிம்னா இது நுழையிறதுனால கடைசியில என்ன செய்யும், சுக்குன் வரும். அதுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா லம், லம் தஃப் அல், நீ செய்யவில்லை. லம் தஃபால்னா அதாவது முலாரி இருக்கும், அர்த்தம் மாலியுடைய அர்த்தம் வரும். மாலினா கடந்த காலம், லம் தஃபால்னா நீ செய்யவில்லை, கடந்த காலத்தில் செய்யவில்லைய நிகழ்காலத்துல உள்ள அந்த வார்த்தைகளை போட்டு சொல்றது லம் தஃபால். அலம் தர கைஃப, நீ பா ஏன் பார்க்கவில்லையா அப்படின்னு கேட்கிறாங்க அல்லாஹ் குரான்ல. அப்ப அந்த லம் நுழையிறதுனால மாலியுடைய அர்த்தம் தெரியும். அப்ப இந்த லம் நுழையிறதுனால கடைசியில சுக்குன் வந்தா இது ஹர்ஃபே ஜாசிம்.
லன் நுழையிறதுனால கடைசியில நசபு வந்தா ஹர்ஃபே நாசிப். இப்ப ஹர்ஃபே நாசிபு என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் ஹர்ஃபே நாசிபா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு ஏழு வார்த்தை தான், என்னது ஏழே ஏழு எழுத்து தான் வந்து ஹர்ஃபே ஜாசிம். அதுல சில முக்கியமான எழுத்துக்கள். இப்போ ஹர்ஃபே நாசிப், இப்போ பாருங்க, ஹர்ஃபே நாசிப் என்னென்ன எழுத்து, அது என்னென்ன அர்த்தம். ஒண்ணு என்னன்னு சொன்னா எழுதிக்கங்க, லன். ரெண்டாவது வந்து அன். லன், அன், கை. கைனா என்னது? கை, காஃபியா, கை. அடுத்து இதன். இதன் அப்படின்னு சொன்னா அர்த்தம் நான் பின்னாடி சொல்றேன். லன், அன், கை, இதன். அடுத்து வந்து லி அல்லா. லி அல்லா, லி அல்லா தான் அசல்ல, சேர்த்து சொல்லும் போது லி அல்லான்னு சொல்லுவாங்க. லி அல்லா யகூன அலன்னாசி, லி அல்லா. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா லாம். லாம், லா, இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா லாமே கை. இதுக்கு லாம் தான். இதுக்கு வந்து ஒரு சுருக்கமான பேர் என்னன்னா லாமே கைன்னு சொல்லுவாங்க. கையுடைய அர்த்தம் தரக்கூடிய லாம், லாமே கை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹத்தா. இவ்வளவுதாங்க. ஹத்தா அப்படின்னு சொன்னா ஹத்தா ஹர்ஃபே ஜாருக்கும் வரும், முலாரியில நுழைஞ்சிச்சுன்னா நசபு செய்யும். பாருங்க, ஹத்தா, லாம், லி அல்லா, இதன், கை, அன், லன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இந்த ஏழே ஏழு வார்த்தை தான். இந்த ஏழு வார்த்தை முலாரியில நுழைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா முலாரிக்கு என்ன செய்யும்? நசபு செய்யும். அது எது எதுக்காண்டி நுழையுது, இது ஏன் நுழையணும், ஏன் நசபு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இப்ப என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிள் தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்குவோம் லன். லன்னுக்கு என்ன அர்த்தம்? ஒருபோதும் முடியாது, ஒருபோதும் முடியாது, நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி. ஒருபோதும் முடியாது, எப்பொழுதுமே செய்ய முடியாதுக்கு வந்து என்னது லன்னுடைய வார்த்தையை என்ன செய்வாங்க, பயன்படுத்த விடுவாங்க. இப்போ உதாரணமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, ஃப இல்லம் தஃபாலு வலன் தஃபாலு. இல்லம் தஃபாலு, உங்களால் இந்த குர்ஆனை போன்று ஒன்றை கொண்டு வர முடியவில்லை என்று சொன்னால் வலன் தஃபாலு, கியாமத்து நாள் வரைக்கும் உங்களால என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாதுன்னு ஒரு உறுதியா சொல்றான் பாத்தீங்களா. ஒருபோதும் நடக்காதுங்கிறதுக்கு வந்து லன் வரும். இப்போ உதாரணமா அதுக்கு உதாரணம் வலன் தஃபாலு, குர்ஆன்ல வரக்கூடிய வலன் தஃப் அலு. இந்த பாருங்க, இந்த நூன் என்ன செஞ்சிருது, விழுந்துருது. வலன் தஃப் அலு, ஒருபோதும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அடுத்து என்ன பார்த்தோம்? அன் பார்த்தோம். அன்னுக்கு வந்து தை, தை இக்கு இந்த மாதிரி அர்த்தம் வரும். இப்போ உதாரணமா துவா செய்வாங்கல்ல, அவுது பில்லாஹி, அவுது பில்லாஹி அன் அகூன, அன் அகூன மினல் ஜாஹிலீன், நான் பைத்தியமாகுவதை விட்டும், அதாவது மென் அறிவினராகுவதை விட்டும் என்னை அல்லாஹ்விடம் பாதுகா அன் அக்கூன ஆவதை, லி அன் த அன் ததுகப நீ செல்வதை, நீ செல்வதை நான் விரும்புகிறேன். வஹிப்பு அன் ததுகப, வஹிப்பு அன் ததுகபனா நீ செல்வதை நான் விரும்புகிறேன். அன்னுனா அந்த தை இக்கு அப்படிங்கிற மாதிரியான அர்த்தத்தை தரும். மூணாவது வந்து கை. கையின்னு சொன்னா இது ஐ இக்கு அப்படின்னு வச்சுக்கிறேன். இதுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, புரிஞ்சுக்குவீங்கிற நம்பிக்கையில எழுதுறேன். அடுத்து பாருங்க, கைனா வேண்டின்னு அர்த்தம். வேண்டி லிமலா, லிமலா தஷ்ரபு, தஷ் ரபுல் லபன, லிமலா தஷ்ரபு லபன, லபனனா பாலை, லபன கை என் ஃபஅக, கை என் ஃபஅக. இப்ப பாருங்க, லிம எதற்காக, லா தஷ்ரபுல் லபன பாலை சாப்பிட மாட்டுகிறார், பாலை அருந்த மாட்டு அருந்தாமல் இருக்கிறாய். லிமலா தஷ்ரபுல் லபன கை என் ஃபஅக உனக்கு பலன் தர வேண்டி இருக்கக்கூடிய, அதாவது உனக்கு பலன் தரக்கூடிய பாலை, பணம் தர வேண்டி இருக்கக்கூடிய பாலை நீ என்ன செய்ய மாட்டேங்கிற, என் ஃபஅக. இப்ப இந்த கை வரக்கூடியனால என் ஃபஅக அந்த ஐன்ல என்ன செய்யுது, ஜபர் வருது. அப்ப வேண்டி அப்படிங்கிற அந்த அர்த்தத்தை என்ன செய்யும், இக்காகங்கிற அர்த்தம், வேண்டி இக்காகங்கிற அர்த்தத்தை இந்த கை தரும். மேக்சிமம் இந்த கையை வந்து அரபுகள் வந்து அவ்வளவு இதா என்ன செய்ய மாட்டாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. அடுத்து பாருங்க, லி அல்லான்னு வருது. லி அல்லா, லி அல்லா, லி அல்லா, லி அல்லா அப்படின்டா அதுவுமே இக்காகங்கிறதுக்கு இக்காகங்கிற அர்த்தம் தான் லி அல்லா. இதுக்கு உதாரணமா ஆஹ் ஒரு இப்படி சொல்லலாம், அதின் து நான் அதின் து லஹு அவனுக்கு நான் அனுமதி அளித்தேன். அதின் து லஹு அவனுக்கு, லி அல்லா யஹசுன, லி அல்லா யஹ்சுன, யஹசுனா கவலை கொள்வது. லி அல்லா யஹசுன அப்படின்னா அவன் கவலைப்படாமல் இருப்பதற்காக வேண்டி நான் அனுமதி அளித்தேன். க அவன் கவலை கொள்ளாம. இது அசல்ல எப்படி வரும் அப்படின்னு சொன்னா லாம் அன் லா, லி அன் லா. எப்போ இது மூணு ஒன்றா சேருதோ லி அல்லான்னு என்ன செஞ்சிடும், மாறிடும். இப்போ இந்த நாலு வார்த்தை பார்த்துட்டுவாங்க. ஒருபோதும் நடக்காததுக்கு லன்னு நுழையும், அன்னு எய் இக்குங்கிறதுக்காக வேண்டி அன்னு நுழையும், கைங்கிறது வேண்டி இக்காகங்கிறதுக்கு நுழையும், லி அல்லா அப்படிங்கிறதும் வந்து என்னன்னா செல்லாமல் இருப்பதற்காக, செய்வதற்காக, அதுவும் இக்காகங்கிறதுடைய அர்த்தம் தான் என்ன செய்யும் தரும். இக்காக அப்படிங்கிற அதாவது ஃபேல்ல நுழைஞ்சு அந்த அர்த்தத்தை தரும். இப்போ நாலு வார்த்தை பார்த்துட்டோம். இன்னும் ஒரு மூணே மூணு வார்த்தை. கிட்டத்தட்ட அரபில நீங்க ஒரு எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட வந்துட்டீங்கங்க அல்லாஹுடைய கிருபையில. இன்னும் சில பாடங்கள்னா அதுக்கப்புறம் ஃபேலுடைய கட்டமைப்பு வடிவமைப்புக்குள்ள போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான். அரபி வந்து என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு ஓரளவுக்கு முழுமையாக நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஆஹ் புரிய வச்சிருக்கோம்னு அல்லாட்ட ஆதரவு வைக்கிறேன், அல்லாட்ட நன்மையை ஆதரவு வைக்கிறேன். இப்போ ஒன்றா ஒன்று அந்த மூணே மூணு வார்த்தை தான். அதுல ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா ஹத்தா. ஹத்தாங்கிற வார்த்தை. இந்த ஹத்தா எதுக்கு பயன்படுத்துன்னா, இப்போ நம்ம சொல்லுவோம்ல, உதாரணமா அமர்த்து நான் கட்டளையிட்டேன், அமர்த்துனா நான், அமர் து நான் கட்டளையிட்டேன், ஹாதிமி, ஹாதிமினா என்னுடைய கட்டளை, என்னுடைய பணியாளனுக்கு நான் கட்டளையிட்டேன். இப்ப அந்த உமிர்த்து ஹாதிமி அல்லா யஹ்ருஜ, அல்லா யஹ்ருஜ, யஹ்ருஜ மினல் பைத்தி, மினல் பைத்தி ஹத்தா அர்ஜியா மினல் மதரசா. இப்ப பாருங்க, உமிர்த்து ஹாதிமி என்னுடைய பணியாளனுக்கு நான் கட்டளையிட்டேன், அல்லா யஹ்ருஜ மினல் பைத் வீட்டிலிருந்து வெளியேறாமல் இருப்பதை, வீட்டிலிருந்து வெளியேறாமல் இருப்பதை. அன் அன்னு நுழைஞ்சதுனால அல்லா யஹ்ருஜன்னு வருது. அன்னு வந்து அன் லா யஹ்ருஜ ஐ யஹ்ருஜ. இது லா நஹிக்குள்ள நுழைஞ்சாலும் சரி, அல்லது முஸ்பத்துக்குள்ள நுழைஞ்சாலும் சரி, நஃபிக்குள்ள நுழைஞ்சாலும் சரி, இது என்ன செய்யும், கடைசியில ஜபரு செய்யும். அல்லா யஹ்ருஜ மினல் பைத்தி ஹத்தா அர்ஜிய மினல் மதரசா, நான் மதரசாவிலிருந்து வரும் வரை, திரும்பு திரும்பும் வரைக்கும், திரும்ப திரும்பும் வரை நீ என்ன செய்யக்கூடாது, நான் வர வரைக்கும் நீ போவாதப்பா. இதுதான் நான் இதை ரொம்ப தமிழா சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நம்ம புழக்க வார்த்தையில சொல்றது ஈஸி. நான் வர வரைக்கும் நீ என்ன செய்யாத, போகாத. அப்ப ஹத்தா அர்ஜியா மினல் மதரசா, இந்த ஹத்தா வந்து வரை அப்படிங்கிற அர்த்தத்தை தரும். ஹத்தாங்கிறது வரை. இப்ப இத ஃபேலோட சொல்லக்கூடிய சமயத்துல இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதன் இதனை நம்ம சொல்றது எப்படின்னாங்க, இது ஒரு ஜவாபுல வரும். ஜவாப்னா பதில் சொல்றதுல. இப்போ உதாரணமா நம்ம பையன் வந்து சொல்றான், என்னுடைய வாத்தியார் என்னை அடிச்சு விட்டாரு, என்னுடைய டீச்சர் என்னை அடிச்சுட்டாங்கங்கிறேன். அப்போ வந்து நம்ம கேட்குறோம், என்ன கேட்குறோம், என்னப்பா பண்ண, ஒன்றும் இல்லை, டீச்சர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் நான் ராக்கெட் விட்டேன் அப்படிங்கிறான். இப்போ நம்ம இதன் அப்போ உன்னை அடித்தது சரிதான், இதன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ உன்னைய அடித்தது கரெக்டு தான். அப்போ இதன்கிறது வந்து எதுக்காண்டி பயன்படுத்தப்படும்? இந்த மாதிரி ராக்கெட் விடுறதுக்கு பயன்படுத்தப்படும். இப்போ பாருங்க, அந்த இதனுடைய அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு இன்னி, இன்னினா நிச்சயமாக நான், பதல் து, பதல் துனா செலவிட்டேன், தமாம ஜுஹுதி, ஜுஹுதினா என்னுடைய முயற்சி, என்னுடைய முழு முயற்சி, தமாம ஜுஹுதினா முலாஃப் முலாஃபிலை என்னுடைய முழு முயற்சியும் நான் என்ன செஞ்சிருக்கேன், செலவு பண்ணியிருக்கேன். லி அஞ்சஹ, இந்த இதனுக்கும் லாமு லாமுடைய அர்த்தத்தை நான் இதுலயே கொண்டு வந்துடுறேன். அதாவது ஏழுல முதல்ல நாலு பார்த்துட்டோம், ஹத்தா இதன் லாம், இது மூணுக்கு உண்டான அர்த்தத்தை நம்ம பார்க்க போறோம். லி அஞ்சஹ, அஞ்சஹனா நான் வெற்றி பெறுவதற்காக, நான் ஜெயிப்பதற்காக என்னுடைய முழு முயற்சியையும் செலவிட்டிருக்கிறேன் அப்படின்னு யார் சொல்றா? உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னு வைங்க, உடனே நீங்க என்கிட்ட சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? இதன், அப்படி நீ ஒருவேளை முயற்சி செஞ்சிருந்தனா இதன் தபுலுக, தபுலுகனா அடைந்து விடுவாய், மராமக்க, மராம்னா உன்னுடைய லட்சியத்தை அடைந்து விடுவாய், இதன் தபுலுக மராமக்க. இப்ப இந்த இதன்கிறது அப்படின்னா அப்படின்னு ஒரு பதில் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அதுக்காண்டி வரும். அதே போல லாமுங்கிறது வந்து இக்காகங்கிற அர்த்தத்தை தரும், இக்காகங்கிற அர்த்தத்தை தரும். உதாரணமா லி அஞ்சக, நான் ஜெயிப்பதற்காக என்னுடைய முழு முயற்சியையும் செலவிட்டுள்ளேன். இவ்வளவுதாங்க ஹர்ஃபே நாசிப். இதுக்கு வந்து ஜமாவா சொல்லணும்னா ஹுரூஃபே நாசிபா, அதான் மௌசு சிஃபத்து. ஹுரூஃபுகள் எல்லாம் கைராக்கிலா இருக்கிறதுனால கைராக்கில் ஜமாவா வந்தா சிஃபத்து வாஹிது முன்னசா வரும்னு படிச்சிருக்கோம்ல. ஹுரூஃபே நாசி பத்துன், ஹுரூஃபே நாசிபான்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. இது ஏழு வார்த்தைகள் உள்ள நுழைஞ்சிச்சுன்னு சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா முலாரியில என்ன என்ன வரும், நசபு வரும். இது ஏழு அல்லாத மற்ற நிறைய வார்த்தைகள் இருக்கிறதாக கிதாப்ல போட்டிருக்காங்க. அதை நான் தெரிஞ்சுக்கவும் விரும்பலை, உங்களுக்கு சொல்லித்தரவும் விரும்பலை. அது நல்ல அரபுல பாண்டித்துவம் பெற்று கவிதையா எழுதணும்னு ஆசைப்படுறாங்க பாருங்களேன், அவங்க படிக்க வேண்டியது. நம்ம அவ்வளோ ஆழத்துக்கு போனால் நமக்கு மூச்சு முட்டிரும். அதனால இவ்வளவு தெரிஞ்சா போதும் மாஷா அல்லாஹ் குர்ஆனை என்ன செஞ்சிடலாம், நம்ம விளங்கிடலாம். இப்போ அந்த வசனை நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். அந்த வசனை பார்த்ததோட நாளைக்கு இன்ஷால்லா ஹுரூஃபே ஜாசிமா என்ன செய்வோம், உங்களுக்கு நடத்துவோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம இதனுடைய வசனை பார்க்குறோம். என்ன வசன், அதனுடைய நசபு வந்துருச்சுன்னா என்ன மாற்றம் ஏற்படும். இப்போ இதுக்கு வந்து அல் முலாரிஉல், முலாரியிலேயே அல் முலாரிஉல் மன்சூப்னு சொல்லுவாங்க, நசபு செய்யப்பட்ட முலாரிகள். அல் முலாரிஉல் மன்சூப்.
அதுவே வந்து சாதாரணமாக எதுவுமே நுழையாததா இருந்துச்சுன்னா அல் முலாரியுல் மர்ஃபு. இது வந்து நசபு வர்றதுனால அல் முலாரியுல் மன்சூப். அதுவே ஜஸ்மு வந்தா அல் முலாரியுல் மஜ்சூம். இவ்வளவுதாங்க. இவ பாருங்க, காயிப், காயிப்னு சொன்னா அதர் பர்சன், வாஹிது தஸ்னியா ஜமா. இது எப்படி எழுதணும்? லை எஃப் அல, லை எஃப் ஆலா, லை எஃப் அலு. இப்ப லை எஃப் ஆலு, எஃப் ஆலானி, எஃப் ஆலூனால அந்த நூன் என்ன செஞ்சிடும்? பொதுவாகவே அரபுகளுக்கும் நூனுக்கும் ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு பகை இருக்கிறதுனால மௌசு சிவ என்னது முலா முலாஃபிலையிலையும் நூன் விழுந்துரும், இதுலேயும் விழுந்துரும். பாருங்க, லை எஃபால, லை எஃபாலா, லை எஃபாலு, லன் தஃப் ஆல. அப்படியே நீங்க சொல்லிக்கிட்டே பாருங்க, லன் தஃப் ஆலா, லை எஃப் அல் ந. இந்த எஃப் அல் ந அதே போல தஃப் அல் ந, இந்த நூனுக்கும் அரபுகளுக்கும் ஒரு பந்தம் இருக்கிறதுனால இந்த ரெண்டு இடத்துல மட்டும் விட்டுருவாங்க. அதாவது காயிபு, காயிபு மொன்னஸ் சீகாலையும், காயிப் ஜமா மொன்னஸ்லையும், காயிப் ஜமா மொன்னஸ்லையும், காயிப் ஜமா மொன்னஸ்லையும், முகாத்தப் ஜமா மொன்னஸ்லையும் அந்த நூனை விட்டுருவாங்க. அது எல்லா ஜஸ்முலையும் சரி, அதே போல நசபுடைய பாடத்துலையும் சரி, எல்லாமே பாருங்க. லை எஃபால, லை எஃபாலா, லை எஃபாலு, லன் தஃபால, லன் தஃபாலா, லை எஃபால்ன, லன் தஃபால. இதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அது அந்த சூழ்நிலையை வச்சு நம்ம பெண்பாலா ஆண்பாலான்னு புரிஞ்சுக்க வேண்டியதுதான். லன் தஃபால, லன் தஃபாலா, லன் தஃபாலு, லன் தஃஅலி. இந்த யா வந்துருச்சுன்னா மொன்னஸுக்கு நீ செய்யவே மாட்டாய். லன் தஃபாலா நீங்கள் இரு பெண்கள் செய்ய மாட்டீர்கள். லன் தஃப் அல் ந, லன் தஃப் அல் ந நீங்கள் பல பெண்கள் செய்ய மாட்டீர்கள். அவன் ஒருவன் செய்யவே மாட்டான், இருவர் செய்யவே மாட்டார்கள், பலர் செய்யவே மாட்டார்கள். அவள் செய்யவே மாட்டாள், அவள் அவர்கள் இரு பெண்கள் செய்யவே மாட்டார்கள், அவர்கள் பல பெண்கள் செய்யவே மாட்டார்கள். இது முகாத்தபுக்கு. இது முத்தகல்லிம் செல்ஃபுக்கு. முத்தகல்லிம் லன் அஃஅல, லன் அஃஅல நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன். இது வாஹிதுக்கு. லன் நஃப் அல நாங்கள் ஒருபோதும் செய்ய மாட்டோம். இது வந்து தஸ்னியாவுக்கும் ஜமாவுக்கும் ஒரே சீகா தான் நம்ம படிச்சிருக்கோம். இது எல்லா இடத்துலையுமே ஒரே சிஸ்டம் தாங்க, பார்த்துக்கங்க. லை எஃபாலா, லை எஃபாலா, லை எஃபாலு, லன் தஃபால லன் தஃபாலா லன் யஃபால்ன. இந்த லன் இடத்துல நீங்க அன்னை போட்டாலும் சரி, இந்த லன் இடத்துல கையை போட்டாலும் சரி, இந்த லன் இடத்துல ஹத்தாவை போட்டாலும் சரி, லாமை போட்டாலும் சரி, அந்த ஏழு வார்த்தையில எதை போட்டாலும் சரி வசன் என்ன செய்யும், இப்படித்தான் அமையும். அதே போல நேயர்கள் சிலர் வந்து ஷார்ட்ஸா சில விஷயங்கள் போட்டால் இன்னும் வேற வேற தலைப்புகளுக்கு கீழே நல்லா இருக்குமேன்னு சொன்னாங்க. அப்படி ஏதாவது ஷார்ட்ஸு போடணும்னா நீங்கள் அபிப்பிராயங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ஷார்ட்ஸ்லேயும் சில விஷயங்களை நம்ம என்ன செய்வோம், ஷேர் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.